Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். செழியன் அந்த ரவுடியை துரத்திக்கிட்டு போகிறாங்க. ரவுடி ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ செழியன் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ கொடைக்கானலில் சிவா இருக்கிறாரு. அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. சினேகா வந்து பக்கத்தில் பேசுகிறாங்க. இருந்தாலும் சிவா கோவமாக பேசி அமுச்சு விட்டுறாங்க. சினேகா வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் தானே இருப்ப, நான் உன்னை என்னெல்லாம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் ரொம்ப வில்லத்தனமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிந்து சிவாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிவாவுக்கு உடம்பு சரியில்லைன்னதுமே ரொம்பவுமே எமோஷனல் ஆகிடுறாங்க. அடுத்து அன்னபூர்ணி கிட்டே பேசும்போது அன்னபூர்ணி அந்த மாதிரி எமோஷனல் ஆகிடுறாங்க. இப்போ சிந்து வந்து நான் சிவாவை பார்த்துக்கிறதுக்காக கொடைக்கானல் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காலையில் டிரைவர்கிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம், அன்னபூர்ணி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அதே நேரத்தில் வாசு அவங்களாம் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா மகாவும் எசக்கியும் வராங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வா வாழை கரும்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் விற்கிற விஷயமா வந்து பேசுகிறாங்க. இப்போ அவங்க என்னெல்லாம் வில்லத்தனமாக பண்ணி ஐடியா பண்ணி பேசணுமோ எல்லாம் பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா பைரவியை கூப்பிட சொல்கிறாங்க. பைரவி கூப்பிட்டு அந்த வியாபாரிக்கு பேச சொல்கிறாங்க. அந்த வியாபாரி வரலங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க பேசின வியாபாரி கிட்ட பேச சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா வியாபாரம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் மகா வந்து பைரவியை ரொம்பவுமே தரக்குறவாக பேசுகிறாங்க. இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த வியாபாரி பைரவி சொன்ன வியாபாரிங்க வந்துடுறாங்க. ஏற்கனவே பேசினதை விட பத்து லட்சம் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போ இந்த நேரத்தில் அன்னபூர்ணி வந்து பைரவி நீ அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வாசும் எல்லாம் பேசுகிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா பைரவி ரொம்ப பெருந்தன்மையோடு பேசி அவங்கள விட்டுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வியாபாரம்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் ஆறுமுகம் அந்த பணத்தெல்லாம் எண்ணி அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தை பார்த்தோம்னா பைரவி வந்துக்கிட்டு நீ டிவைஸ் பேப்பரில் இப்போ கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நிறைய காமெடிலாம் நடக்குதுன்னு வச்சிங்களேன். ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா உனக்கு என்ன டிவைஸ் பேப்பரில் கையெழுத்து போடணும் அப்படின்னு தானே அப்படிங்கிற மாதிரி அந்த பேப்பரை வாங்கி I love you Bhairavi அப்படிங்கிற மாதிரி எழுதி கொடுத்துட்றாரு. சும்மா ஒரு மாதிரி ஃபன் கலாட்டா மூவ்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு மாதிரி காமெடியாக முடிச்சிருந்தாலும் ஏற்கனவே நமக்கு ப்ரொமோவில் என்ன காட்டினாங்களோ அது வரைக்குமாவது கதையை கொண்டு போயிருக்கலாம். அதாவது இவங்க அந்த வாழை கரும்பெல்லாம் வெட்டி அவங்க வியாபாரிங்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி புயல் காற்றெல்லாம் வந்துருதுல, அதை தானே நமக்கு நேற்று ப்ரொமோவில் காட்டினாங்க. அந்த விஷயத்து வரைக்கும் கதையை கொண்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அடுத்து என்ன நடக்குங்கிறத வந்து நமக்கு ட்விஸ்ட்டாக வச்சு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எபிசோடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தீபாவளிங்கிறதுனால தெரிஞ்ச விஷயம் தான். அதனால் இப்படி ஒரு ட்விஸ்ட்டோடு முடிக்காமல் வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் ஒரு பெருசாக ஒரு நமக்கு ஒரு சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸாக இருக்கிற மாதிரி முடிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே ஆவரேஜாக தான் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறேன். அந்த ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் அங்கே கொடைக்கானலில் சிவா இருக்கிறாருல, அங்கே ஸ்னேகா வந்து என்னெல்லாம் வில்லத்தனம் பண்ண போகிறாங்க, அந்த நேரத்தில் கரெக்டாக சிந்து போய் எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கதை நமக்கு அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.